கஷ்டப்பட்டா போனா
ஏடா எவ போனாலும் இதே தொல்லை. வேற வேலையே இல்லையா உனக்கு?
ஏண்டா எனக்கு தான் வேற வேலையே கிடையாது, இதுதான் வேலைன்னு செஞ்சுட்டு இருக்க.
என்ன
நீ எதுக்கு இங்க வந்த?
நான் போற வழியில நீ ஏன்டா குறுக்கிடுற? டேய், எங்கேயும் ஒரு வேலைக்கு போனா நம்ம குடும்பத்தை காப்பாத்தாலும் எதனா என்ன இருக்குதுடா? ஒரு பொண்ணை துரத்துறதே வேலையா இருக்கு உனக்கு. ஏன்டா ஜென்மம்?
நான் எவ்வளவோ வேலையை தேடி பார்த்தேன், ஆனா எனக்கு வேலை தர மாதிரி யாருமே கிடைக்கல.
இந்த மாதிரி ஜென்மத்தை எடுத்திருந்தா எவன் உனக்கு வேலை கொடுப்பான்?
அதனாலதான் சரி, நீ தான் எனக்கு வேலை கொடு.
வா போலாம், வேலை கொடுக்க.
எங்க? டேய், இங்க ஏன்டா வந்த?
நல்ல ஒழுக்கமான வழியில நடந்தா உனக்கு நான் வேலை கொடுக்கறேன்டா, வாடா.
அப்படியா?
ம், உழைச்சு சாப்பிடலாம்.
டேய், இப்ப இதுக்கு இங்க என்ன வந்த?
என்ன எதுக்கா இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அந்த பெண்ணிடம் கட்டி எடுத்து ஒரே முத்தத்தை கேட்டேன், கொடுக்க மறுத்து விட்டால்.
ஆமா, ஒரு பெண்ணை பார்த்தாவளா அக்கா தங்கச்சியா நினைக்கணும், தாயா நினைக்கணும். பாக்குற பொண்ணாதான் பொண்டாட்டியா நினைக்கணும். ஏன்டா டே உனக்கெல்லாம் ஏன்டா ஜென்மம்?
டேய், நான் நாட்டுல எத்தனையோ பொண்ணை பார்த்தேன், ஆனா பார்க்கிற பொண்ணை எல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ம், குடிக்கல
இப்ப என் மனசுக்கு பிடிச்ச ஒரே பொண்ணு அவன் மட்டும்தான்.
அவதான் வேண்டாங்க, நல்லா விட்டுட்டு போயிடுறா.
டேய், வேண்டாம் சொல்வது என் அகதையில கிடையாது.
என்ன
கட்டி எடுத்து முறையான முத்தத்தை கேட்டு கொடுக்க மறுத்து விட்டாலாமா?
கிடையாது.
நீ யாரா எதுக்காக வந்த?
என்ன எதுக்க துணிந்தவன் ஒரு நாள் நான் விட்டதே கிடையாது.
வாடா.
வாடா பார்க்கலாம், நீ நானு எப்ப பார்த்தாலும் அடிபட்டு போடுறதே வேலையா இருக்கிறான். என்ன செய்வது?
ஐயா வணக்கம் ஐயா. ஆமா, நீங்க யாரு என்னன்னே தெரியல, நல்ல நேரத்துல ஓடி வந்து என் கற்பையே காப்பாத்திருக்கீங்க. ஆமா, நீங்க யாருங்க?
நான் யாரா இருந்தா உங்களுக்கு என்ன ஆபத்தில் இருப்பவர்களை காப்பாற்றுவது ஒவ்வொரு ஆண்மகனோட கடமை. ஏதோ ஆபத்தில் இருந்தா உன்னை காப்பாத்திட்டேன். சரி, எனக்கு வேலை நிறைய இருக்காம நீங்க யாரு, உங்க பேர் என்ன, சீக்கிரம் சொல்லுங்க.
அப்படியா? இங்க பாருங்க.
ம்,
ஆமா, நாங்களும் நாகலோகத்தை சேரக்கூடியவங்க.
நாகலோகத்தை சேர்ந்தவங்களா?
ஆமா, மலர பறிக்க வந்தங்க.
பூலோகம் எதுக்கு வந்தீங்க? மலர் பறிக்க வந்தீர்கள். வந்த இடத்துல இப்பேற்பட்ட அக்கபோரம் நடக்குது.
ஆமாங்க. இந்த பாருங்க, நல்ல நேரத்துல ஓடி வந்து என் கற்பையே காப்பாத்திருக்கீங்க.
எப்படியோ போகட்டும், விடுங்க.
என் கற்பை காத்து உங்களுக்கு நான் என்னதான் கைமாறு செய்ய போறேன்னு தெரியலங்க.
உண்மைதான். உங்களை காப்பாற்றுவதற்காக நன்றி நீங்க எனக்கு சொல்லக்கூடாது, நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும்.
என்னங்க சொல்றீங்க?
நானும் அந்த நாகலோகம் வரணுமா?
எனவே நீங்க நாகலோகம் வர போறீங்களா?
ஆமா.
அது மட்டும் நடக்காதுங்க ஐயா.
ஏ
நீங்க சாதாரண மானிடர், நீங்க எல்லாம் செல்ல முடியாதுங்க.
உண்மைதான்.
இருந்தாலும் என் கற்பையே காப்பாத்திருக்கீங்க.
உங்களை காப்பாத்தி உனக்கு ஒரு உதவி செஞ்சேன், எனக்கு ஒரு உதவி நீங்க செய்யக்கூடாதா?
உதவிதானே இப்போது ஆகட்டுங்க.
ஆமா
இந்த பாருங்க, என் கற்பையே காப்பாத்திருக்கீங்க. அதனால நீங்க நாகலோகம் செல்ல வேண்டும், அவ்வளவுதானே.
ஆமா, ஆகட்டும்.
அதுக்கு வேண்டிய ஏற்பாடு நான் செய்யறேங்க. இங்க பாருங்க. ஆமா, இது இருக்கு பாரு. இந்த கனியால் இழந்து கொண்டால் அந்த நாகலோகத்துக்கு கண்டிப்பா வழிகாட்டுங்க. விடுங்க.
இதை அணிந்து கொண்டால் பூலோகத்திலிருந்து நாகலோகம் போகலாம், நாகலோகத்திலிருந்து பூலோகம் வரலாம். இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
அது மட்டுமா, இதை நான் கொடுத்ததாக யாரிடம் சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டேன்னு ஒரு சத்தியம் செய்து கொடுங்க.
வேற என்ன? இப்பேற்பட்ட இப்பேற்பட்ட உதவி செஞ்சிருக்கீங்க, யாரிடமாவது நான் உரைப்பேனா?
அப்படியா?
என் உசிரே போனாலும் யாருக்கிட்ட சொல்ல மாட்டேன், இது சத்தியம்.
அப்படியா?
ம்
சென்று வரையா.
எப்படி நாகலோகம் போகலான்னு வழியை தேடிக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியை அந்த பெண்ணை நினைத்து பெருமைப்படுகின்றேன். எப்படி வழிகாட்டி விட்டால். இந்த பெண்ணை பின்தொடர்ந்தே போனா அந்த நாகலோகம் போகலாம். வர
என்ன இது? பூலோகம் சென்று அமுதா குமுதா காணவில்லையே. ஆமா
அம்மா, அம்மா, நீங்க சொன்னபடி பூலோகம் சென்று மலரை பறிச்சு ஆரமாக தொடுத்து வந்தம்மா பூஜைக்கு.
அமுதா, பூலோகம் சென்றாயா? அப்படியா? இந்த மலர் ரொம்ப அழகாவே இருக்குடி.
ஆகட்டம்மா. அப்படியா?
ஏண்டி அமுதா? ஆமா, நீ வந்த பிறகு மேலே ஏதோ ஒரு நரவாடை வீசுகிறதே.
என்னம்மா நரவாடையா?
ஆமா.
என்னம்மா சொல்றீங்க?
ஏண்டி பூலோகத்தில் என்ன நடந்தது? நீ யாரை பார்த்து உண்மையே சொல்லு.
அம்மா, நீங்க சொன்னபடி நான் பூலோகம் சென்று மலரை பறிச்சு ஆரமாக தொடுத்தம்மா.
என்ன
நான் வெறுங்க செல்லவில்லை அம்மா.
யாரும் சந்திக்கவில்லையா?
இல்லம்மா, உண்மையாதான் சொல்றேம்மா, சொல்ல முடியாது.
உண்மையே சொல்லுடி. உண்மையை சொல்ல போறியா இல்லையா? சொல்ல முடியாதா? சரி, நீ சென்று வா. ஆமா, இவ்வளவு ஏன் நான் கேட்கணும்? இப்பொழுது மாயக்கடலை பார்த்தா என்ன நடந்தது உண்மை தெரிந்துவிடும். வரேன். உள்ளதை உள்ளபடியும் தெல்ல தெளிவாக காட்டும் மாய கண்ணாடியே. ஆமா, பூலோகத்தில் என்ன நடந்தது விளக்கமாக காட்டு பார்க்கலாம். என்ன இது ஆச்சரியம்! இந்த பூலோகத்துல இப்படிப்பட்ட அழகான ஆடவரா? ஆமா, இவர் நம்ம நாகலோகத்துல தேடி வருகிறாரு. சரி சரி, அவர் முன்னதாக நான் சந்திக்கிறேன், வரட்டும் பார்க்கலாம்.
அந்த பெண்ணை பின்தொடர்ந்து நாகலோகம் அருகாமையில் வந்து விட்டோம். நாகலோகம் உள்ள போனாதானே அந்த நாகஜோதி என்ற பொருள் எடுக்க முடியும். சரி சரி வரேன். ஐயோ, என்ன இது? பாம்பு! ஆஹா, இது நாகலோகம் அல்லவா? நாகமாக படம் எடுத்து ஆடி வந்தீங்க, இப்ப அழகான பெண்ணாக மாறிவிட்டீங்களே, யார் நீங்க?
நான் யார் என்று சொல்ல வேண்டுமா? நான் தான் இந்த நாகலோகத்திலே நாராயணனுக்கு மகளாக என் பேர் தான் நாகராணி.
நாகராணி, இந்த நாகலோகத்தை ஆளக்கூடியவள் மிகவும் சக்தி படைத்தவள் நீங்கள்.
ஆமா.
ஆஹா,
என்னங்க, எந்த ஆடருமே இந்த நாகலோகம் வர முடியாது. நீங்க எப்படி இங்க வந்தீங்க? நீ யாரு?
ஓ, எப்படி வந்தாலும் சொல்ல முடியாது. நான் சத்தியம் செஞ்சுக்கிறேன். சரி சரி, நானே எதையோ பூலோகத்திலிருந்து தட்டு தத்த தட்டு தடுமாறி வந்து விட்டேன்.
அப்படியா?
நான் யார் தெரியுமா?
யாரு?
சிற்றூர் கிராமத்தைச் சேர்ந்தவன். என்னுடைய பெயர் விஜயன்.
விஜயனா?
ஆமா, ஏன்?
அழகான பெயருங்க. நான் இந்த நாகலோகத்துல எத்தனையோ நாகராஜாக்களை பார்த்திருக்கிறேன்.
நாகலோகத்துல சரி.
ஆமா, அவரோட நீங்க ரொம்ப அழகாவே இருக்கீங்க.
நானா?
ஆமா.
சரி சரி.
என்னங்க வந்ததும் வந்தீங்க, உங்களை பார்த்த மனசே மாறி போச்சு.
ம், என்னாச்சு?
அடைந்தால் இப்படிப்பட்ட ஒரு ஆர்டர் தான் அடைய வேண்டும். ஆமாங்க, ரொம்ப அழகாவே இருக்கீங்க.
ஆ,
என்னங்க, இந்த நாகலோகத்தை விட்டு நீங்க போகவே கூடாது. ஆமாங்க.
இந்த நாகலோகத்தை விட்டு போக முடியும். என்ன நீங்க காதலிக்கிறீங்களா?
ஆமா. என்னங்க, என்ன காதலிக்கிறீங்களா சொல்லுங்க.
என்ன கொடுமையா போச்சப்பா. உன்னை காதலிக்கணும்.
ஆமா.
ஆஹா, காதலித்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்றுதான் நாகலோகம் ஓடி வந்தேன். இங்கு வந்து பார்த்தா என்ன அழகில் மழங்கி உன்னை காதலிக்கின்றேன் என்று உரைக்கிறாளே, என்ன செய்வது? சரி சரி, ஒரு நல்லது நடக்கணும்னா ஒரு கெட்டது நடக்கணும்னு பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதனால சும்மா காதலிப்பது போல் நடித்து வந்த வேலையை கவனிக்கணும். சரி சரி, நான் உன்னை நான் உன்னை காதலிக்கிறேன்.
என்னங்க எது தனிமையா பேசுறீங்க? காதலிக்கிறீங்களா?
ம்,
இருந்தாலும் என்ன கைவிட பண்ண ஒரே ஒரு சத்தியம் பண்ணுங்க.
உன்னை கைவிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணணுமா?
ஆமா.
சத்தியமா?
ஆமா.
ஆஹா, என்ன செய்வது? மறுபடியும் வம்புல மாட்டிக்கிட்டுனாப்பா. சத்தியம் செஞ்சு அந்த நாகலோகத்தை விட்டே போக முடியாது. சரி சரி, சும்மா ஒரு சத்தியம் செஞ்சுட்டு வந்த வேலையை நம்ம முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சரி சரி, நீங்கள் உரைத்தது போல இந்த நாகலோகத்தை விட்டு போக மாட்டேன், உன்னை விட்டு போக மாட்டேன், இது சத்தியம்.
அப்படியா? என்னங்க மறக்க முடியுமா உங்களை?
என்ன
என்ன அழகு, என்ன அழகு.
முடியாது.
ஆமாங்க, நான் இந்த நாகலோகத்துல எத்தனையோ நாகராஜாக்களை பார்த்துக்கிறேன். அவங்களோட நீங்க ரொம்ப அழகாவே இருக்கீங்க.
சரி சரி,
காமதேவனால் படைக்கப்படும் உருவம், கண்ணில் மழக்கத்து எந்த பருவம், கட்டான உடலும் முகத்தம் சேர்ந்து மொத்தமிட்டா
இட்டால்
ஸ்ரீவரத்துடன் கண்ணங்க. ஆமாங்க.
இது எனக்கு தெரியாம போச்சு.
எப்படி தெரியுமா?
அடா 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 அடா. அப்படியே ஆடும்போது பாம்பா படையெடுத்து ஆடுற, பாடும்போது அழகான பெண்ணாக மாறுகிறீங்களே.
என்னங்க நமக்கு இதெல்லாம் போகாது.
போதாது.
ஆமா, அத பார்த்தையா தாழம்பூ புதர் எல்லாம் இருக்கு பிள்ளை.
அப்படி என்றால்
அங்க அழகான பஞ்சனை இருக்கு.
அங்கேயா?
ஆமா, தாழ முனைகளை ரொம்ப விருப்பம்.
அப்படியா?
அந்த புதர்களை சென்று அந்த பஞ்சனை படுத்துரல வேண்டும். புறப்பட்டு வாங்க.
என்ன இது வம்பா போச்சு? பாம்புக்கு பிடித்த இடம் தாயா போகிறது தானே, அங்க பஞ்சனை இருக்குதான். என்ன வர சொல்றாலே அங்க போனா என்ன நடக்குன்னு தெரியும். என்ன நடந்தாலும் சரி, நம்ம வந்த காரியத்துல கண்ணா இருக்கணும்.
சென்ற என் காதலர் இன்னும் வரவே இல்லையே. அவருடைய வருகைக்காக நான் எதிர்பார்க்கின்றேனே. வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கின்றேன். சென்றவர் இன்னும் வரவே இல்லையே. சென்ற இடத்தில் என்ன ஆனதோ ஏதானதோ, என்னை மறந்து விட்டிருப்பாரா?
பஞ்சனைக்கு போகலான்னு எங்க
அத்தா, ஏங்க என்னை விட்டுட்டுலாம் தெரியுங்க?
என்ன சரி, எங்க இருக்குன்னு இவ்வளவு நேரம் தேடிக்கிட்டே வந்தேன்.
என்னங்க இந்த நாகலோகத்துல நீங்க என்ன சந்தோஷமா இருக்க வேண்டும் என்றால் இந்த நாகலோகத்துல அமிர்த பானம்னு ஒண்ணு இருக்கு.
நாகலோகத்துல என்றால் அமுதபானம்
ஆமா, அது அருந்தலாமா?
கொண்டு வா பார்க்கலாம்.
சாப்பிடுவீங்களா? சத்து பொறுங்க வாங்க. என்னங்க இதுதான் அமிர்த பானம்.
இதுதான் அந்த அமுதபானம்.
ஆமா, இது அருந்தினா நம்ம சொர்க்கத்திலேயே மிதக்கலாம்.
இதை நான் சாப்பிடணும். அருந்தினா ஆஹா, இது வரைக்கும் நான் இதை சாப்பிட்டதே கிடையாது.
ஆமா, சாப்பிட்டு இடையில ஆடினாங்க நம்ம.
ஆனா முதல் முதல்ல நான் சாப்பிட போறேன்.
ம்,
எப்படி இருக்குமோ ஏதோ இருக்குமோ தெரியாது. அதனால எனக்கு ஒரு துணை வேண்டும்.
என்னங்க சொல்ல வேண்டும்?
நீங்களே என் கூட சாப்பிடணும்.
அப்படியா?
ஆமா,
என்னங்க நீ சாப்பிட்டு மீதி வைங்க, அது பிறகு நான் சாப்பிட்றேன்.
இருந்தாலும் ஒரு பெண் எதிரில நான் சாப்பிட கொஞ்சம் அச்சமா இருக்குது.
அப்படியா?
அந்த புறமாக திரும்பி கொள்ளுங்களேன்.
இன்னதுல ஆசை காதலர் அல்லவா? நீங்க என்ன சொல்றீங்க நான் அதை செய்வோங்க.
ம், ஆகட்டும்.
ம்,
இதை குடிச்சிட்டு நான் போதையில மதுக்கிறதுக்காக இங்க வந்தேன். நான் வந்த வேலையை பார்க்கணும். அதனால குடிக்கிற மாதிரி நடிச்சுட்டு வந்த வேலையை நம்ம கவனிக்கணும். நாகராணி
அருந்து விட்டீர்களா?
பாதி போயிடுச்சு, மீதி உனக்கு.
அப்படியா? மீதிதான் சாப்பிட வேண்டுமா?
ம், ஆகட்டும்.
நான் அருந்துறேங்க. எனக்கு இதெல்லாம் கை வந்த கலை.
உண்மைதான். பரம்பரை அதிகாரம் கூட கேட்டான். மெதுவா மெதுவா மெதுவா
என்னங்க என்னங்க, நான் சொர்ணத்துல போல இருக்குதுங்க.
இருக்குமே.
ஆமா.
மது அருந்தினா அப்புறம் சர்ப்பத்துக்கு போவாது, எங்க போவீங்க?
என்னங்க, நீங்க நான் படுத்து புரள வேண்டும். ஆமா.
ஆகட்டும்,
என்னங்க, உன் மகனே உன் காணவே உள்ளம் நாடுது, மணி உறங்காமலே மனம் நாடுது உன்னை.
படுகொலை நடத்த வேண்டியதுதான். அப்பா, எப்படியோ ஒரு வழியா மழக்க நிலை அடைந்து விட்டார்கள். இவ்வளவு தூரம் தேடி வர என் கண்ணுக்கு அந்த நாகஜோதி என்ற பொருளே கிடைக்கலையே, என்ன செய்யறது? சரி சரி, நம்ம வந்த வேலையை பார்க்கணும். ஆமா, இப்ப கூட ஆடியது பாடியதும் நானு நாகஜோதி தேடுறதும் கிடைக்கல. இருந்தாலும் இவனிடத்தில் அந்த மாய கண்ணாடியை நான் பார்த்திருக்கிறேன். அந்த மாய கண்ணாடியில பார்த்தால் அந்த நாகஜோதி எங்க இருக்குதுன்னு நமக்கு தெரிந்துவிடும். உள்ளதை உள்ளபடி காட்டும் மாய கண்ணாடி, அந்த நாகஜோதி எங்க இருக்குதுன்னு எனக்கு அடையாளம் காட்டுங்களே. ஆஹா, அந்த நாகஜோதி எங்க இருக்கிறது என்று எனக்கு அடையாளம் காட்டிவிட்டது. இப்போது சென்று அந்த நாகஜோதியை எடுத்துக்கொண்டு கண் விழிப்பதற்குள்ள நம்ம பூலோகம் போய் சேரணும்.
அம்மா, என்ன இது தலையெல்லாம் சுத்துகிறது? ஆமா. அத்தா அத்தா, எங்க போயிட்டீங்க? அத்தா அத்தா அத்தா, என்ன இது? இதான் என் கூட படுத்திருந்தாரு, ஆளை காணவில்லையே, எங்க சென்றிருப்பாரு? எங்க போயிருப்பாரு? சரி சரி, அந்த உண்மையா இருக்கிறாரு, சென்று பார்க்கலாம். அத்தா, என்ன இது? எங்க தேடி காணவில்லையே, அவர் எங்கதான் சென்றிருப்பாரு? என் அத்தை எங்க சென்று விட்டாரு? ஒரு ரெண்டு பேரும் பிரிந்து விட்டாரா? அவர் பிரிந்த உயிர் வாழ முடியாது. அத்தா அத்தா, ஆமா, அவர் ஏன்னா தேட வேண்டும். இப்பொழுது மாயக்கண்ணை பார்த்தால் அவர் எங்கிருக்கிறார் என்று காட்டிவிடும். உள்ளது உள்ளபடியும் தெல்ல தெளிவாக காட்ட மாய கண்ணாடியே என் அத்தா விஜயன் எங்கிருக்கின்றார் காட்டு பார்க்கலாம். இதற்காக நானா வந்தாயா? அட அட பாவி, டேய், நான் கலவரத்தை வந்தாயா? உன்னை விட மாட்டேன்டா, உன்னை எங்க சொல்ல விட மாட்டேன். உன்னை பிடித்தெடுத்து வரேன்.
எப்படியோ ஒரு வழியாக இந்த நாகஜோதி எடுத்துட்டோம். அவள் வருவதற்குள்ள நம்ம பூலோகம் போய் சேரணும்.
வரேன்.
நீ யாரு? உண்மையை சொல்லு. நீ எதற்காக நானா வந்த? ஏன் வந்த? விளக்கமா சொல்லுடா, விளக்கமா சொல்லு.
பூலோகத்தை சேர்ந்தவன் தான். படித்து விட்டு வேலை இல்லாமல் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேன். அந்த நேரத்திலே விஜயபுரி நாட்டு இளவரசியை கற்பழிக்க துணிந்தான் ஒருவன். ஓடி வந்தேன், அவளை காப்பாற்றினேன். அவளை காப்பாற்றியதற்காக அவள் தந்தையிடம் அழைத்துச் சென்று எனக்கு பதவி வாங்கி கொடுத்தான். பதவி வாங்கி கொடுத்ததும் அல்லாமல் உயிரையும் மானத்தையும் காப்பாற்றி உன்னையே காதலிக்க வேண்டும், உன்னையே கரம் பிடிக்க வேண்டும், உன்னையே திருமணம் செய்ய வேண்டும் என்று உரைத்தார். ஆரம்பத்தில் நான் வேண்டாம் என்று உரைத்தாலும் இருமனமும் ஒரு மனதாகி இருவரும் ஒன்றாக நாங்கள் காதலித்தோம்.
அட பாவி!
நாங்கள் காதலித்தது நாட்டு தளபதியாருக்கும் காவலாளிக்கும் பிடிக்கவில்லை. மன்னரிடத்தில் எடுத்து உரைத்து விட்டார்கள். மன்னரோ என் ஆசை காதலி விஜயாவை சிறையில் அடைத்தார்கள். என்னை நாடு கடத்தினார்கள். நாடு கடத்தப்பட்ட நான் இனிமேல் எதற்காக உயிர் வாழ வேண்டும், எங்கேயாயிரம் சென்று என் உயிரை மாய்த்துக் கொள்ளலாம் என்று ஓடினேன். அந்த நேரத்தில் ஓடி வந்தால் என்னுடைய விஜயா, அத்தான், நீயும் நானும் சாக பிறந்தவர்கள் அல்ல, வாழ பிறந்தவர்கள். நாம் இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் அந்த நாகலோகம் சென்று நாகலோகத்தில் இருக்கும் அந்த நாகஜோதி என்ற பொருளை கொண்டு வந்து என் தந்தைக்கு பொருத்தினார். என் தந்தைக்கு இரண்டு பார்வையும் நன்றாக தெரியும். அப்பொழுது யார் எதை கேட்டாலும் கொடுக்கின்றேன் என்று நாடு முழுதும் பறைசாற்றி இருக்கின்றார்.
அப்படி
பொன்னோ பொருளோ ஆடையோ ஆபரணமோ எதுவுமே தேவையில்லை, என்னை மட்டும் கேள், கண்டிப்பா கொடுப்பார். நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமா வாழலாம் என்று உரைத்தால் ஓடி வந்தேன். அதை கேட்டு இந்த நாகலோகம் இங்கு வந்தவுடனே என் அழகில் மழகி என்னை காதலிக்கின்றேன் என்று உரைத்தாய். என்ன செய்வது? காதலிக்கவில்லை என்று நான் மறுத்துவிட்டால் எங்கே இந்த நாகஜோதி எடுக்க முடியாமல் போய்விடுமோ என்று காதலிப்பது போல் நடித்து இந்த நாகஜோதியை எடுத்து திரும்ப வேலையிலே பார்த்து விட்டாய் அம்மா, பார்த்து விட்டாய். இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாடுகின்றீர்கள்.
அடே விஜயா! அட பாவி! அந்த நாகர் என்னை கேட்டிருந்தா நான் உன்னை ஒரு பெண்ணை விரும்புறேன், எனக்கு கொடு கேட்டிருந்தாலும் கொடுத்திருப்பேனே. ஏண்டா என் மீது ஆசை வேற கூறி அட பாவி என்னை காதலித்து போல் நடித்து இந்த நாகை கலவனை விட்டாய பாவி, சதிகாரா, அட சூழ்ச்சிக்காரா, இப்படி பட செயலை செய்யலாமா? இது போல இந்த புலகத்தை பெண்ணை ஏமாத்திருப்பேன்.
நானா?
உன்னை விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
விட மாட்டேன். அட பாவி, உனக்கு நான் தான் கிடைத்தேனா? இங்க வேற யாரும் கிடைக்கவில்லையா? என் பாவத்தில் வேணாமா? டேய் விஜயா, நான் விட மாட்டேன்டா. டேய், இந்த அழகு பார்த்தா காதலித்தேன். இந்த அழகு இருக்கவே கூடாது, அழகு குலைய வேண்டும்.
ஐயோ அம்மா, ஐயோ
ஆமாண்டா. டேய், எனக்கு கிடைக்காத நீ யாருக்குமே கிடைக்க கூடாது.
தாயே,
உன்னை பார்த்து அனைவரும் வெறுக்க வேண்டும். ஆகையாலே உனக்கு கொடுக்கிறேன் கொடிய சாபம்.
சாபமா?
ஆமா, ஏண்டா சாபம் கொடுக்கூடாதா?
வேண்டாம் தாயே, வேண்டாம். எனக்கு சாபத்தை கொடுக்க வேண்டாம் தாயே, தெரியாமல் செய்து விட்டேன் தாயே.
ஏன் கொடுக்கூடாது? கொடுக்கிறேன் சாபம். இந்த உலகத்தில் தலை சிறந்த வியாதி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வேலைகளிலே தலை சிறந்த வியாதி குஷ்டம் பிடிக்க வேண்டும், அருகாக போக வேண்டும்.
ஐயோ அம்மா,
கொடுக்கிறேன் சாபம். என் மனது எவ்வளவு வேதனைப்படும் என்னை நினைத்து பார்த்தாயடா. ஏண்டா
கோபப்பட வேண்டாம் தாயே. நீங்கள் கோபப்பட்டால் என்னால் தாங்க முடியாது தாயே. அம்மா, எனக்கு சாப விமோச்சனம் கூறுங்கள் தாயே.
என்ன சாப மோச்சனமா? என்ன காதலித்த பாவத்திற்காக உனக்கு சாப மோச்சனம் தரேன்டா, தரேன்.
சொல்லுங்க தாயே, சொல்லுங்க.
சொல்லட்டுமா? டேய், தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், அவள் கற்பில் சிறந்தவளாக இருக்க வேண்டும்.
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், கற்பில் சிறந்தவளாக இருக்க வேண்டும்.
ஆமா, உன்னை தவிர எந்த ஆண்களும் ஏறெடுத்து பார்க்க கூடாத கூடாததாக இருக்க வேண்டும்.
என்னை தவிர வேறு ஒரு எந்த ஆடவனையும் ஏறெடுத்து பார்க்காதவளாக இருக்க வேண்டும்.
ஆமா, அவர்கள் கற்பில் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, அவர்கள் கடவுள் பக்தியோடு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நீ மணந்தால் உனக்கு சாப விமோச்சனம் நீங்கும்.
மணந்தால் ஆகட்டும் தாயே.
ஆனால் ஒன்று, டேய், நான் தான் விஜயன் என்று இந்த உண்மையை எடுத்து கூறினாய்.
ஆனால் ஒன்றா அம்மா, எடுத்து கூறினா
அப்பொழுது நான் ஐந்து தலை நாகமாக மாறி உன் உயிரை எடுத்து விடுவேன்.
அம்மா, அம்மா வேண்டாம் தாயே.
கொடுத்தேன் சாபம். கொடுத்தேன் சாபம்.
என் ஆசை மகனே விஜயா, நீ எங்கிருக்கிறாயோ, எப்படி இருக்கிறாயோ? வேலை தேடி வெளியிலே செல்கிறேன் அப்பா. எனக்கு வேலை கிடைத்தவுடனே உன்னை என்னுடனே அழைத்து சென்று நான் பத்திரமாக வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான் என்னுடைய மகன் விஜயன். பல நாட்கள் ஆகியும் என் வீட்டை தேடி வரவே இல்லை. மகனை பார்க்க வேண்டும் என்ற ஆசையால் ஒவ்வொரு ஊராக தேடிக்கொண்டே வருகிறேன். என் மகன் விஜயனை பார்க்க முடியவில்லையே. அவன் எங்கிருக்கிறானோ, எப்படி இருக்கிறானோ, எந்த நிலைமையில் இருக்கிறானோ, அவனுக்கு வேலை கிடைத்ததோ இல்லை வேலை கேட்டு யாரிடத்திலே கையேந்தி நிற்கிறானோ தெரியவில்லையே. என் மகனை நான் பார்ப்பேனோ பார்க்க மாட்டேனோ தெரியவில்லையே. நடந்து நடந்து கால்களோ அயர்ந்து விட்டது, பசியோ காதை அடைக்கிறது, கால்களோ நடை தளர்ந்து விட்டது. நான் நடக்கின்ற பாதையோ எனக்கு வழி தெரியவில்லையே. எனக்கு மயக்கமே வருகிறதே.
ஐயோ பாவம், யாராக இருக்கும் இவர்? இங்கு வந்து படுத்துறங்குகின்றாரே. அவரவர் போகும் வரும் வழியிலே படுத்துறங்குகின்றார். இவருடைய வாழ்க்கையிலே என்ன நடந்ததாக இருக்கும்? பாவம், பார்த்தாலே பரிதாபமாக தெரிகின்றது. சரி, எழுப்பித்தான் யார் எவர் என்று விசாரித்து பார்ப்போம். ஐயா, யார் ஐயா நீங்கள்? உங்களுடைய வாழ்க்கையிலே என்ன ஐயா நடந்தது? இங்கு ஏன் ஐயா இப்படி படுத்துறங்க வேண்டும்? ஐயா, ஐயா, ஐயா! இல்லை, இவர் படுத்துறங்கவில்லை, மயக்கத்தால் இருக்கின்றார். இவர் எப்படியாவது நான் காப்பாற்ற வேண்டுமே. காப்பாற்றுகின்றேன் ஐயா, காப்பாற்றுகிறேன்.
யார் அது? யார் என்றே தெரியவில்லையே, யாராக இருக்கும்?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா.
யார் ஐயா நீங்கள்? இங்கு ஏன் ஐயா இப்படி மயங்கிருக்க வேண்டும்? யாரை தேடி வந்த நீங்கள்? உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது? ஐயா, உங்களை பார்த்தாலே பரிதாபமாக தெரிகின்றது. உங்களுடைய நாடு எது? உங்களுடைய பெயர் என்ன? இங்கு வர காரணம் என்ன ஐயா? யார் ஐயா நீங்கள்?
அம்மா, சிற்றூர் கிராமத்திலே ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவன் நான். எனது பெயர் மாணிக்கம். எனக்கு திருமணம் முடிந்தது. அழகான ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தோம். விஜயதசமி என்று அவன் பிறந்ததால் அவனுக்கு நான் விஜயன் என்று பெயர் வைத்தேன். பெயரை கேட்டார் போல் சுறுசுறுப்பும் விறுவிறுப்புமாக குழந்தை, இளம் குழந்தை வளர்ந்து கொண்டே வந்தான். குழந்தை வளர்ந்து வருகின்ற நேரத்திலே திடீரென்று என் மனைவி மரணம் அடைந்து விட்டார்.
ஐயா
தாயில்லாத குறை அவனுக்கு காட்டாமல் கஷ்டப்பட்டு உழைத்து கூலி வேலை செய்தவன் நான் படிக்க வைத்தேன், பட்டம் பெற வைத்தேன். படித்த படிப்பிற்கேற்று வேலை தேடி வெளியிலே செல்கிறேன் அப்பா. எனக்கு வேலை கிடைத்தவுடனே உங்களை என்னுடனே அழைத்துச் சென்று நான் பத்திரமாக வைத்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றான் என் மகன் விஜயன். பல நாட்கள் ஆகி என் வீட்டை தேடி வரவில்லை அம்மா. மகனை பார்க்க வேண்டும் என்ற ஆசையா ஒவ்வொரு ஊராக தேடிக்கொண்டே வந்தேன். வருகின்ற வழியிலே பசியின் கொடுமையால் மயக்கமடைந்து கீழே விழுந்து விட்டேன் அம்மா. நீ யாரோ எவரோ, யார் பெற்ற மகளோ, என் குலதெய்வம் போல் ஓடி வந்து என் உயிரை காப்பாற்றி விட்டாய் அம்மா, காப்பாற்றி விட்டாய். உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். என் குல தெய்வத்தினுடைய அருள் உனக்கு என்றென்றும் கிடைக்கும் அம்மா.
ஐயா,
யாரோ விழுந்து கிடக்கிறார்கள் என்று நீ விட்டு விட்டு சென்றிருக்கலாம். அப்படியெல்லாம் செய்யாமல் என் மீது பரிதாபப்பட்டு ஓடி வந்து என் உயிரை காப்பாற்றினாயே, என் குல தெய்வத்தினுடைய அருள் என்றென்று உனக்கு வந்து கிடைக்கும் அம்மா, என்றென்று வந்து சேரும். நான் என் மகன் விஜயனை தேடி போகிறேன். மகனே விஜயா!
இவர்தான் என் காதலுடைய தந்தையா? ஐயா, நான் தான் உன் மருமகள். எனக்காகத்தான் உன் மகன் நாகலோகம் சென்றிருக்கிறார். சென்றவர் இன்னும் வரவே இல்லை என்ற உண்மையை சொல்ல முடியாத பாவியாக நிற்கின்றேனே ஐயா. இருதலை கொல்லி எறும்பாக துடிக்கின்றேனே. என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது.
ஏன் போனதை நினைத்து வீணில் வருத்தம்? ஆகவே உன் துக்கத்தை ஆற்றி தேர்தல் கூறி ஆறுதல் பெறவே நீ வந்திருக்கிறேன். இனி நீ என்னுடைய வழிப்படி நடந்தால் உன்னுடைய வாழ்வு வளமாக இருக்கும்.
நீங்கள் சொல்ல வார்த்தை ஒன்றும் புரியவில்லை தளபதியாரே.
புரியவில்லையா? தெல்லு தமிழ் பேசும் ஜெகன் மோகினியே, தேனாக இனிப்பவளே, பரவசம் முட்டும் பாவையே, என் பாராட்டுக்குரியவளே, என் ஆர்வத்தை துண்ணும் அழகு படைத்தவளே, உன் நிறம் படைத்த மானே, என் இதய வீரையே, முடிசுதா மன்னனுக்கு பிறந்த முத்தே, வீராதி வீரர் போற்ற மயிலே, உன் செவ்விதையில் ருசி பார்க்கின்ற பலா சுளையே, உன் கன்னம் தேன் கிண்ணம், உன் முத்து பல்வரிசை மோகன புன்னகை, நீ நடந்தால் அன்ன நடை, இதையெல்லாம் பார்க்கும் போது உன் மீது மோகம் கொண்டு விட்டேன். வா என் அருகே ஆத்தார் என்று கட்டி அணைத்து ஒரே ஒரு ஆசை முத்தத்தை கொடுத்து விட்டால் உன் காலுக்கு தங்க செருப்பு மாட்டி, தேனில் பல் துலக்கி, பன்னீரில் குளப்பாட்டி, பஞ்சுமெத்தில் பாய் விரித்து அதில் படுக்க, உன்னை நான் தொடுக்க, உன் உடல் அது சிலிர்க்க அப்படியே கட்டி ஏன் கிட்ட வந்து இருமல் வருதா?
என்றுமே தவறாக பேசாத நீங்கள் இன்று தினம் இப்படி பேசுவதற்கு காரணம் என்ன
காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் மாறிக்கணும்.
ஐயா? நீங்கள் சொல்லும் வார்த்தை எனக்கு ஒன்றும் புரியவில்லை ஐயா.
புரியவில்லையா?
ஆமா,
இருமனும் இருவரும் திருமணம் செய்து சந்தோஷமா வாழலாம்.
மனசாட்சி இல்லாமல் பேசுவது நியாயம் ஐயா?
நானா நானா மனசு
நான் மாற்றான் தோட்டத்து மல்லிகை ஐயா, மணக்காது.
அதனால மாற்றான் தோட்டத்தை மல்லிகை தான் நல்லா மணக்கும். ஏன் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? அவன் இருக்கிற இடம் தெரியாத போயிட்டான். ஏன் விதவைக்கு மறுவாழ்வு எத்தனையோ ஆம்பளைங்க கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி காதலிச்சு கை விட்டோம் நான் பாத்துக்கிறவா.
என் காதலோடு சேர்ந்து வாழ்ந்தால் உயிர் வாழ்வேன், இல்லை என்றால் அவருக்காக என் உயிரையே விட்டாலும் விட்டு விடுவேன்.
நீ செத்தாலும் நான் உன்னை விட்டு போற மாதிரி கிடையாது.
என்ன
உன்னை தூக்கி போய் எந்த ஊர் சுடுகாட்டுலாம் போட்டு போக போறாங்க.
சரி
யாரும் இல்லாத நேரமா பார்த்து சுடுகாட்டுக்கு போவேன்.
பிறகு
எங்க பதுங்கிறாங்களோ அந்த இடத்துல கலாரி பார்த்து கொஞ்ச நேரம் அனுபவிச்சு தான் போவான்.
படுபாவி, விருப்பம் இல்லாமல் விபச்சாரியை கூட தொடக்கூடாது என்ற அருகதை உனக்கு தெரியாது. ஆமா, வேண்டாம் பிடிவாதம்.
அப்படியா?
ஆயிரம் வார்த்தை எடுத்துரைத்தாலும் உன்னை என்னால் இணங்கவே முடியாது. போய்விடு.
போக முடியாது. கையில் அகப்பட்ட கிளி கத்துவது என்றால் கோபத்தால் அல்ல, பையத்தால் பழக பழக சரியாகிடும். ஒரு மறு பழகி பாரு, அப்புறம் வானானோட விட்டு நான் வானான போயிட்டு.
படுபாவி, உன்னை நல்லவன் என்று என் நாட்டு என் மன்னர் என் தந்தை இந்நாட்டுக்கே தளபதியார் பட்டத்தை கொடுத்து நாட்டிலே அரசாட்சி செய்ய சொல்லுகிறார். எதற்காக? நாட்டு கன்னி பெண்களுக்கு காவலாக இருப்பாய் என்று. இப்பேற்பட்ட மோசக்கார பாவியாக இருப்பார் என்று நான் கலக்கம் காணவில்லை ஐயா. செல்லுகின்றேன், உண்மை எடுத்துரைக்கின்றேன் என் தந்தையிடம்.
யாரிடத்தில்?
முதலில் உன் பதவி விட்டு முதலில் நீக்குகின்றேன்.
உன் தந்தையார் பல் போன சிங்கம், நகமிழந்த நரி. உன் தந்தையால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த குருட்டு பையனால என்ன பண்ண முடியும்? வா, என் அன்பை வீணாக்காத, புரிந்து கொள்.
ஆயிரம் வார்த்தை எடுத்துரைத்தால் உன்னிச்சைக்கு என்ன அழக முடியாது.
நீ எது எதையோ சொல்லுகின்றாய், அதில் ஒரே ஒரு வார்த்தை கூட என் சிந்தையில் நுழையாமல் என் உள்ளம் தவிர்க்கின்றது. என்னுடைய கோபம் சூறாவளி கொந்தளித்தால் கொடியவனாகிடுவேன். வலியவராவிடில் வற்புறுத்தல், பலாத்காரத்தால் உன் கற்பை அழித்தல் இவை இரண்டும் முடிந்து விட்டேன்.
கேள், நீ கற்பின் சிகரமானால், கண்ணகியின் பிறப்பிடமானால் காப்பாற்றிக் கொள் உயிர். நண்பா, நல்ல நேரத்துல வந்துடா ஆசா.
அன்பா,
வா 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 வா. எப்போ வந்த? எப்படி இருக்கிற?
நாகநாதா, நான் நல்லா இருக்கேன்டா. நீ செய்தது உனக்கே நல்லா இருக்கா?
நல்லா இருக்குதா?
டேய் நாகநாதா, ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தமக்காக நடக்க வேண்டுமே தவிர ஒருவரும் தாறுமாற.
என்ன விஷயம்?